ஒரு பூஜை பண்ணுறாங்க, ஆனால் அந்த பூஜை பண்ணியும் அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாமலையோ அல்லது குழந்தை இல்லாமலோ அல்லது நல்ல ஒரு வேலை இல்லாமையோ அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அல்லது கடன் பிரச்சனை அல்லது பல பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு கொண்டிருப்பவர்கள் வந்து இன்னும் எனக்கு பிரச்சனை தீரலையே, நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேனே, இந்த பூஜைகள் உண்மையிலேயே எனக்கு பலன் கொடுக்குதா கொடுக்கலையா அப்படின்னு அவங்களுக்கு அந்த ஒரு விடை தெரியாம தவித்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி ஒரு கம்ப்யூட்டர்ல ஃபைண்டுக்கு ஒரு சர்ச் பண்றதுக்கு ஒரு டார்ச் எடுத்துக்கெல்லாம் தேடுது பாருங்க, அதே மாதிரி ஒருத்தனுடைய பூர்வ ஜென்மத்துக்கு போய் தேடும். முதல்ல இவன் குழந்தை பாக்கியம் கேட்டு பண்ணியிருக்கிறான், அதுல பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கானா, அந்த புண்ணியம் பண்ணியிருந்தா அந்த புண்ணியத்திலிருந்து எடுத்துக்கொண்டு கொடுத்துரும். போன ஜென்மத்தில் பண்ணல, அதுக்கு முந்தின ஜென்மம், அணு ஜென்மம், திருஜென்மம், 3 ஜென்மத்துக்கு தேடி போகும். 3 ஜென்மத்திலையும் தேடி அங்கே போய் 3 ஜென்மத்திலையும் புண்ணியம் பண்ணல, அதனால இவனுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி திரும்பி ரிட்டர்ன் வந்து நோ ரிசல்ட் சொல்லிடும். அப்பையும் விடாது. சரி, இந்த ஜென்மத்தில் இவனுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்கா இல்லையா, அந்த முன்னோர்கள் அப்பாவோ அவருடைய முன்னோர்களோ இல்லை அம்மாவளி முன்னோர்களோ ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கான்னு தேடி போகும். எனவே அந்த தெய்வத்தை வழிபடுகின்ற வருகின்ற பொழுது அதனுடைய பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் ரொம்ப முக்கியம். அந்த குறைந்தபட்சம் இந்த ஜென்மத்திலாவது நாம் தர்மத்துடன் வாழ்ந்து புண்ணியத்தை செய்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய பூஜை நமக்கு உடனடியாக பலனை கொடுத்துவிடும். அதை நாம் உணர முடியும். எனவே பூஜையினுடைய பலன் என்பது ஒருவருடைய தர்மமான ஒரு வாழ்க்கை முறையாலும் அவர்களுடைய முன்னோர்களுடைய தர்மத்தினாலும் அவர்களுடைய பூர்வ ஜென்ம தர்மத்தினால் மட்டுமே தான் ஒருவருடைய பூஜையினுடைய பலன்களை அவர்கள் முழுமையாக அடைய முடியும். Sitharyugam இந்த யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அடியேன் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இப்பதிவிலே நிறைய பேர் நிறைய பூஜைகள்லாம் பண்ணுறா, கோயிலில் போய் பண்ணுறா, வீட்டில் பண்ணுறாங்க, அபிஷேகங்கள்லாம் பண்ணுறாங்க, கோயிலில் போய் நிறைய கோயிலில் போய் யாத்திரைகள்லாம் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகார ஹோமங்கள்லாம் பண்ணுறாங்க. இந்த பூஜைகள்லாம் நம்மகிட்ட வந்து நமக்கு பலன் கொடுக்குதா? இந்த பூஜைகள் நம்ம வந்து அந்த பலன் நமக்கு வந்து கிடைக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால உணர முடியுமா? இப்போ ஒருத்தர் குழந்தை இல்லைன்னு ஒரு பூஜை பண்றாங்க, குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த பலன் கிடைச்சிருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து உடல்நலம் சரியில்லைன்னு ஒரு பூஜை பண்றாங்க, ஒரு மிருத்யுஞ்சயம் பண்றாங்க, உடல்நலம் சரியாயிடுச்சுன்னு சொன்னா அந்த பூஜையினுடைய பலன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம்.
சில பேர் ஒரு பூஜை பண்றாங்க, ஆனா அந்த பூஜை பண்ணியும் அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாமலையோ அல்லது குழந்தை இல்லாமலோ அல்லது நல்ல ஒரு வேலை இல்லாமையோ அல்லது வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாம அல்லது கடன் பிரச்சனை அல்லது பல பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு கொண்டிருப்பவர்கள் இன்னும் எனக்கு பிரச்சனை தீரலையே, நான் இவ்வளவு பூஜை பண்றேனே, இந்த பூஜைகள் உண்மையிலேயே எனக்கு பலன் கொடுக்குதா கொடுக்கலையா அப்படின்னு அவங்களுக்கு அந்த ஒரு விடை தெரியாம தவித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு நாம் அந்த பூஜையின் மேலே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகி விடுகிறது. இது அவநம்பிக்கையை தோற்றுவித்து விடும். அதனால தான் நம்முடைய சாஸ்திரங்கள்ல மெயினா சொல்லியிருக்கு, நம்பினார் கெடுவதில்லை நான்மறை தீர்ப்பு. நம்பி நம் ஒன்றை செய்து விட்டால் அது நமக்கு கெடுக்காது, நமக்கு பலன் கொடுக்கும். அதைத்தான் வேத சத்திய பிரமாணம் பட்டு சொல்லியிருக்கிறது, நம்பினார் கெடுவதில்லை நான்மறை தீர்ப்பு. அப்ப வேதமே சத்தியம் பண்ணி சொல்லிடுத்து, நீ நம்பிக்கையோட உன்னை பண்ணுனா உனக்கு அது முழு பலனை கொடுத்து விடும். சரி, இது வரைக்கும் கரெக்டு. இப்ப எங்க பிரச்சனை வருது? நான் நம்பிக்கையோட தான் பூஜை பண்ணேன், ஆனா எனக்கு ஏன் பலன் கிடைக்கல, என்னால் அதை உணர முடியலையே அப்படின்னு சொல்லி வரும்பொழுது சாஸ்திரங்கள் இங்க என்ன சொல்றதுன்னா, உன்னுடைய கர்ம வினை அதுதான் முன்னாடி வந்து நிற்கும். அந்த கர்ம வினை நிற்கும் பொழுது அந்த வினையினுடைய அளவு இருக்கு. கர்ம வினையினுடைய அளவு. இப்ப கையில லேசா ஒரு கீச்சிருச்சுன்னு சொன்னா ஒரு தேங்காய் எண்ணெய் போட்டா சரியாயிடும். ஒரு ஆழமா அறுத்துருத்துன்னு சொன்னா தையல் போடணும், டாக்டர்கிட்ட போகணும். ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஆப்ரேஷன் பண்ணணும். நம்ம ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு வைத்தியத்துக்கு இந்த கையில கீச்சின தேங்காய் எண்ணெய் தடவுனா சரியாகுமா? ஆகாது. அப்ப ஆப்ரேஷன் பண்ற மாதிரி உள்ள வைத்தியத்துக்கு சிகிச்சை பண்றதுக்கு நம்ம கையில சாதாரணமா கீச்சின தேங்காய் எண்ணெயை தடவிட்டு எனக்கு சரியாகலை சரியாகலைன்னு சொன்னா சரியாகத்தான் செய்யாது. ஏன்னா கர்ம வினையினுடைய அளவு அதீதமா இருக்கு. இதைத்தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால தான் ஒரு பூஜை பண்ணும்போது சங்கல்பம் பண்ணுவோம், மகா சங்கல்பம்னு பண்ணுவா. பண்ணும் பொழுது ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமே பாதேன்னு ஒரு சங்கல்பம் வரும். இது எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்திலிருந்து இன்னைக்கு கூகுள் மேப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கூகுள் மேப்ல பிரபஞ்சத்திலேருந்து யூனிவர்ஸ்லேருந்து அப்படியே கேமராவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி இந்த லொக்கேஷன் மேப்பு நம்ம இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து காமிக்கிறது பாருங்க, அப்படியே ஜூம் பண்ணிட்டே வந்து. அதே மாதிரி நம்மளுடைய மகா சங்கல்பத்துல பிரபஞ்சத்துல ஆரம்பிக்கும். ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே, கலியுகத்துல பிரதம பாதத்துல ஜம்பு தீபத்துல இந்த பாரத தேசத்துல இந்த பரத கண்டத்துல தெற்குல இந்த இடத்துல இந்த ஊர்ல இந்த தினத்துல இந்த வருஷத்துல இந்த அயனத்துல இந்த ருதுல இந்த மாசத்துல இந்த தினத்துல இந்த நட்சத்திரத்துல இன்னைக்கு இந்த கோத்திரத்துல இந்த நட்சத்திரத்துல இந்த ராசியில பிறந்த நான் இன்றைக்கு எனக்கு குழந்தை வேண்டிய ஒரு பூஜையை பண்ணுகிறேன் என்று சொல்லி ஒரு சங்கல்பம் பண்ணி பூஜையை ஆரம்பிப்பாங்க.
இதுக்கு மகா சங்கல்பம்னு பேரு. அப்ப அந்த சங்கல்பத்துல எனக்கு புத்திர பாக்கியம் வேணும், அல்லது எனக்கு திருமணம் ஆக வேணும், இல்லை எனக்கு வந்து வீடு வாங்கணும், இல்லை நான் பெரிய பதவி, ஏதோ என்ன என்ன அவனுடைய பிரார்த்தனையோ அந்த சங்கல்பத்தை சொல்லி இந்த பூஜையை பண்ணுவார்கள். உதாரணத்துக்கு குழந்தை பாக்கியம்னு சொன்னா அந்த குழந்தை சந்தான பிராப்த சித்தியர்த்தம் அத்திய கரிஷியன்னு சொல்லி பூஜையை முடிச்சு சங்கல்பத்தை முடிச்சிடுவாங்க. முடிச்ச உடனே என்ன பண்ணுன்னா, இந்த கால புருஷன் இருக்கான் இல்லையா, கால ரெக்கார்டு ஒன்று இருக்கு, புரியுதா உங்களுக்கு? அந்த காலபுருஷன் வந்து எழுதுகிற ரெக்கார்டில் போய் அந்த சங்கல்பம் பண்ண உடனே இன்னைக்கு இந்த வருஷத்துல இந்த மாசத்துல இந்த தேதியில இந்த திதியில் இந்த நட்சத்திரத்துல பிறந்த இந்த கோத்திரத்துல இந்த நட்சத்திரத்தை பிறந்தவன் இன்னைக்கு குழந்தை வேணும்னு சொல்லி பூஜை பண்ணியிருக்கான்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு பதிவாயிடும், ரிஜிஸ்டர் ஆயிடும். ரிஜிஸ்டர் ஆனவனை என்ன பண்ணும் தெரியுமா? உடனே இந்த காலபுருஷன் அந்த ரிஜிஸ்டரில் பூஜை பண்ணிட்டான், இவனுக்கு குழந்தை பாக்கியத்துக்காண்டி பூஜை பண்ணியிருக்கான், இவனுக்கு குழந்தையை கொடுக்கணும் அப்படின்னு நம்பினார் கெடுவதில்லை, நான்மறை தீர்ப்பு. அப்போ நம்பி பூஜை பண்ணிட்டான், அவனுக்கு குழந்தையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்னா உடனே ஒரு டார்ச் லைட், எப்படி ஒரு கம்ப்யூட்டரில் ஃபைண்டுக்கு ஒரு சர்ச் பண்ணுறதுக்கு ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கெல்லாம் தேடுது பாருங்க, அதே மாதிரி ஒருத்தனுடைய பூர்வ ஜென்மத்துக்கு போய் தேடும். முதல்ல இவன் குழந்தை பாக்கியம் கேட்டு பண்ணியிருக்கிறான், அதில் பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கானா, அந்த புண்ணியம் பண்ணியிருந்தா அந்த புண்ணியத்திலிருந்து எடுத்துக்கொண்டு கொடுத்துரும். போன ஜென்மத்தில் பண்ணல, அதுக்கு முந்தின ஜென்மம், அணு ஜென்மம், திருஜென்மம், 3 ஜென்மத்துக்கு தேடி போகும். 3 ஜென்மத்திலையும் தேடி அங்கே போய் 3 ஜென்மத்திலையும் புண்ணியம் பண்ணல, அதனால இவனுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி திரும்பி ரிட்டர்ன் வந்து நோ ரிசல்ட் சொல்லிடும். அப்பையும் விடாது. சரி, இந்த ஜென்மத்தில் இவனுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்கா இல்லையா, அந்த முன்னோர்கள் அப்பாவோ அவருடைய முன்னோர்களோ இல்லை அம்மாவளி முன்னோர்களோ ஏதாவது புண்ணியம் பண்ணியிருக்கான்னு தேடி போகும். தேடி போய் அங்கேயும் போய் ஏதாவது புண்ணியம் இருந்தால் எடுத்து கொண்டு வந்து கொடுத்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இப்போ யாருமே புண்ணியம் பண்ணல, யாருமே தர்மம் பண்ணலை இருந்துச்சுன்னா வந்தவொடனே நோ ரிசல்ட்டுன்னு சொல்லி முடிச்சிடாது, ஃபைலை க்ளோஸ் பண்ணிடாது. க்ளோஸ் பண்ணாமல் என்ன பண்ணுன்னா, ஐயோ அந்த பூஜையை பண்ணிட்டான், ஆனால் அவனுக்கு இந்த பூஜை பண்ணணும்னா அவனுக்கு கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தினுடைய சட்டத்திட்டம்னு ஒன்று இருக்குது, தர்மத்தினுடைய நியதின்னு ஒன்று இருக்குது, அந்த நியதிப்படி தான் நம்ம கொடுக்க முடியும். அப்போ பூர்வ ஜென்மத்தில் இவனும் புண்ணியம் பண்ணலை, இவனை இந்த ஜென்மத்தில் பிறந்த இவனுடைய முன்னோர்களும் புண்ணியம் பண்ணலை, அதனால் என்ன பண்ணணும்னா அவனை இன்னொரு ஜென்மம் பிறக்க வைத்து அந்த குழந்தையை கொடுத்துரும். அதனால ஒருவர் பூஜை பண்ணிவிட்டால் அந்த பூஜையினுடைய பலன் வீண் போகாது. ஆனால் அதற்கு அவர்களுடைய புண்ணியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் எப்பயும் தர்மத்துடன் வாழ வேண்டும், புண்ணியத்தை செய்ய வேண்டும். அந்த புண்ணியத்தையோ தர்மத்தையோ செய்வதனால் மட்டுமே, எப்படி நம்ம வந்து ஒரு கஷ்டம்னு வரும் பொழுது நம்ம கையில் பணம் இல்லாட்டாலும் நம்ம பேங்க்ல போட்டிருக்கிற சேவிங்ஸ்லேருந்து பணத்தை எடுத்து நம்ம அந்த கஷ்டத்தை திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு செலவை நாம் சமாளிக்கிறோமோ, அதே மாதிரி தான் நமக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் தெய்வத்திற்கு பூஜைகள் 1000 செய்தாலும் அதனுடைய பலன் வீணாகுவதில்லை. அந்த பூஜை செய்வதனால் நம்மளுடைய புண்ணியத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு தெய்வம் நமக்கு அருள்பாலிக்கும். புண்ணியம் இல்லாது தெய்வம் அருள்பாலிக்கக்கூடிய சக்தி ஏன்னால் இந்த சட்டத்தை தர்மத்தை மீறி எந்த தெய்வமும் நமக்கு அருளை புரியாது. எனவே அந்த தெய்வத்தை வழிபடுகின்ற பொழுது அதனுடைய பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் ரொம்ப முக்கியம். அந்த குறைந்தபட்சம் இந்த ஜென்மத்திலாவது நாம் தர்மத்துடன் வாழ்ந்து புண்ணியத்தை செய்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய பூஜை நமக்கு உடனடியாக பலனை கொடுத்துவிடும். அதை நாம் உணர முடியும். எனவே பூஜையினுடைய பலன் என்பது ஒருவருடைய தர்மமான ஒரு வாழ்க்கை முறையாலும் அவர்களுடைய முன்னோர்களுடைய தர்மத்தினாலும் அவர்களுடைய பூர்வ ஜென்ம தர்மத்தினால் மட்டுமே தான் ஒருவருடைய பூஜையினுடைய பலன்களை அவர்கள் முழுமையாக அடைய முடியும். அதனால தான் இந்த நம்முடைய சாஸ்திரங்களிலே ஆசை என்பது கூடாது. ஆசைப்பட்டு விட்டால் அந்த ஆசை அடைவதற்கு நீ கேட்ட தேவை பெற்றவற்றை பெறுவதற்கு நீ 1000 கோயிலுக்கு சென்றாலும் உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அதை உனக்கு கொடுக்க முடியும். இல்லை என்றால் நீ செய்த பூஜையினுடைய பலன் வீணாகாது. அதனால் உன்னை இன்னொரு ஜென்மத்தை பிறக்க வைத்து அதனுடைய ஆசையினுடைய பலனை தீர்த்து வைக்கும். எனவே மறு ஜென்மம் என்பது ஒருவருடைய ஆசையினால் ஏற்பட்டு விடுகிறது. எனவேதான் இருப்பதை வைத்து நிறைவடை என்று சொல்லுகிறது நம்முடைய வேதங்கள். எனவே இருப்பதை கொண்டு போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கின்ற அடிப்படையிலே வாழ்கின்றவர்களுக்கு பூஜையினுடைய பலன்கள் அபரிதமாக கிடைக்கும். போதுமென்ற மனம் இல்லாமல் பேராசை கொண்ட மனம் கொண்டு இருந்தால் அவர்களுக்குத்தான் இந்த பூஜையினுடைய பலன்களை அவர்கள் புண்ணியத்தினால் மட்டும் இருந்தால் மட்டும்தான் பெற முடியும். அது இல்லாதவரை அவர்கள் மடுத்த ஜென்மத்தை எடுத்து அந்த பூஜையினுடைய பலனை கண்டிப்பாக அடையலாம். இதற்கு வேதமே சாட்சி. அதுதான் நம்பினார் கெடுவதில்லை, நான் மறைத்தீர்.